ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா வந்து கரூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிறப்பான ஒரு உரை ஆற்றுவாங்க.
ஐயா கரூர்லேருந்து வந்திருக்காங்க. ஆன்மீகம், ஜோதிடம், அது இல்லாமல் விற்பனை, இது சார்ந்ததான இதில் வந்து நிறைய அனுபவம் உள்ளவர்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் பொதுவாக சொல்லுவேன், எந்த வெளியூருக்கு நீங்கள் பரிகாரத்துக்கு பல ஊருக்கு பல கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, எங்கே போனாலும் அந்த கோயில் நம்ம திருச்சிக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு பல தடவை பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதில் 2 நாளைக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது, ஐயா உங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்குது, அது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். பஞ்சாங்கம் பார்க்கணும், பஞ்சாங்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு அதனுடைய நுட்பம், அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஐயா என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க. அதை நான் கடைசியில் எந்த கோயில்னு சொல்கிறேன், இல்லை ஐயாவே கூட இடையில அதை பதிவு பண்ணுவாங்க. அதே போல் அவர் நடைமுறையில் பார்த்து ஒரு உயிர் காரகத்துவத்தை செக்யூர் பண்ண ஒரு ஜாதகம் அது இப்போ போட சொல்லிடுவோம். அதுவும் ஐயா வந்து விளக்கம் கொடுத்து சிறப்பாக அதை வந்து ஐயா செய்வார்கள் என்று தாழ்மையோடு அவர்கள் அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல அருள் தரும் அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனாகிய கரூர் கல்யாண பசவீஸ்வர சுவாமியினுடைய தனிப்பெரும் கருணையினாலே எமது குலதெய்வத்தையும் என் குருமார்களையும் எனது இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி trichy யிலே காவேரி ஜோதிட சங்கம் நடத்தும் இந்த 4வது கருத்தரங்கத்திற்கு பேச எம்மை அழைத்த எமது ஆருயிர் நண்பர் ராக்போர்ட் ராஜா அவர்களுக்கும் சிறந்த அன்பர் நண்பர் VT Vijayakumar ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற சிங்கக்குரல் AP ஆர்வம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் எனது அன்பு நண்பர் ஓய்வு வட்டாசிரியர் வடிவேல் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனக்கு முன்பு இங்கு பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மிக சிறந்த ஆசிரியர்கள், நல்ல அன்பர்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க நம்ம பேலன்ஸ் ஏரியா அவர்கள். குரு வந்து பார்த்தோன்னா மேசனத்தை நல்லது செய்யுமா செய்யாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அது நம்மளுடைய குருநாதர்ல ஒரு விஷயம் அற்புதமாக சொன்னாங்க. மேச லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்தை குரு, சனி, செவ்வாய் இவங்க பார்த்தாங்க அப்படின்னா அதிகபட்சம் அவங்க வந்து துர்மரணம் அடையிறாங்க அந்த தசாபுத்தி வருகின்ற காலத்துல. அது அண்ணா சொல்லும் போது பார்த்தோம்னா எனக்கு அவங்க சொல்லி கொடுத்த அந்த அற்புதமான ஒரு இது வந்து பார்த்தோம்னா வருது. அதுக்கு விதி என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து 8ஆம் அதிபதி, குரு வந்து 12ஆம் அதிபதி, சனி வந்து கர்மாதிபதி 10ஆம் அதிபதி. இவங்க தொடர்ந்து அந்த இது பார்த்தாங்கன்னா உடனே எல்லாத்துக்கும் எடுத்துக்க வேண்டாம், எல்லா கணத்துக்கும் எடுத்துக்க வேண்டாங்கிறதுக்காக சொல்ல வந்தேன் இந்த விஷயத்தை. இந்த மேச லக்கணத்துக்கு இவங்க இப்படி பார்த்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகபட்சம் துர்மரணம், அதாவது டயர்ல அடிபட்டோ தலை நசுங்கியோ தலை சார்ந்த ஒரு பிரச்சனை வந்தோ அவங்க வந்து இதாகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு விதியான விதி. அதில் அண்ணன் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த குரு அந்த மேச லக்கணத்துக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ரொம்ப சூப்பராக அண்ணன் வந்து சொன்னாங்க. அதுபோல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐயா வந்து குமாரசாமியம், எனக்கும் வந்து குமாரசாமியம் தான் ஆரம்பத்தில் எனக்கு வந்து அமைப்பு அமைஞ்சதுங்க. குமாரசாமியத்தில் தான் உள்ளுக்குள்ளே நாங்கள் நல்லா ஓரளவுக்கு வர ஆரம்பித்தோம். எங்களுக்கு அதில் வந்து அண்ணன் எடுத்து கொடுத்த விதங்கள்லாம் 13வது நட்சத்திரம் வந்து ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். அதில் என்னவோ தெரியல, எங்கள் கரூரில் காலபுருஷனுக்கு 13வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த சித்தர் ஒருத்தர் பிடிங்க அப்படின்னு அண்ணன் சொன்னார். டக்குன்னு உடனே பார்த்தேன், காலபுருஷனுக்கு நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம். அந்த அஸ்த நட்சத்திரத்தினுடைய சித்தர் யாருன்னு பார்த்தா சித்தர் கருவூரார். அப்ப பொதுவாகவே ஒரு சித்தர் எல்லாத்துக்கும் பொதுவான சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருவூரார். அப்படியேப்பட்ட கரூர்ல இருந்து இங்க எனக்கு அவங்களுடைய அனுகிரகம் தான், அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் இங்க வந்து நம்ம பண்றோம் அப்படின்னா. இந்த இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு அந்த சமீபத்தில் வந்து இந்த யூடியூப்ல ஒவ்வொருத்தவங்க ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அவங்க கருத்துக்களை நம்ம குறை சொல்ல வேண்டாம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்வோம். எது மக்களுக்கு தெளிவா இருக்கோ அதை அவங்க எடுத்துக்கிட்டோம். அதனால வந்து மற்றவங்க சொன்னது தவறா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். துலா ராசியும் துலா லக்னமும் அவங்க சிவபெருமானை வழிபடலாமா வழிபடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு தலைப்புல இப்போ ஒரு சின்ன விஷயத்தை நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறது. இதுல சிறு சிறு குறைகள் இருந்தால் ஆரம்பத்திலேயே சொல்றேன். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுகின்ற பொழுது யாரு கருத்தையும் நம்ம எதிர்த்து சொல்லலை. அதே போல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கருத்தை நம்ம சொல்றோம், அதான் நம்ம தெரிஞ்ச கருத்துக்களை ஆதாரங்களோட ஒரு வரலாற்று சான்றோட சொல்றோம் நம்ம.
துலா ராசி ஏன் வந்து சிவனை வழிபட வேண்டாம்னு அவங்க கருத்து முன்மிறாங்க அப்படிங்கிறது எனக்கு மனசுப்படுது. அப்படின்னா துலா ராசியில வந்து துலா ராசியில வந்து பாதகாதிபதி யாருன்னு பார்த்தா சூரியன். சூரியனை வந்து நம்ம என்னவா எடுத்துக்கிறோம்? சிவனா எடுத்துக்கிறோம். அதனால அங்க போனா உங்களுக்கு பாதகம் ஏற்படும், உங்க வீட்டுல வந்து தவறான ஒரு காரியம் நடக்கும், உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும், நல்ல ஒரு இது இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்ப துலா ராசிக்கு வந்து 11ஆம் இடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் அண்ணன் சொன்னார், பாதகம் வந்து எந்த பாதகமா செயல்படும், உயிர் பாதகம், பொருள் பாதகம், இதெல்லாம் அருமை. இதெல்லாம் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முத்து முத்தான ஒரு விஷயங்க. இப்ப நாரதருக்கும் வந்து இவருக்கும் நாரத முனிக்கும் அகத்தியருக்கும் ஒரு போட்டி வருது. அப்ப அகத்திய முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை விட அதிகமா நாராயணன் சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது திருப்புகழ்ல வந்து உம்பர் மேலாருன்னு சொல்லி அவரு ஒரு வரியில வரும், அருணாதர் சொல்லுவார். அப்ப உம்பர் அப்படின்னா வந்து தேவர், தேவருக்கும் மேலானவர்கள் அப்படின்னா யாருன்னா அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு விவசாயி, இந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விவசாயி வந்து காலையில மத்தியானம் நைட்டு சும்மா சுருக்கமாக முடிச்சிருவோம். உணவு நேரம் வந்துருச்சு, ரொம்ப சுருக்கமாக முடிச்சிருவோம். அப்போ காலை மதியம் இரவு அவர் வந்து எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதும், தொழில் ஆரம்பிக்கும் போது, சாப்பிடும் பொழுது, மறுபடியும் அவங்க அந்த கடமைகளை செய்யும் பொழுது அந்த ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை தவறாம மறக்காம அவர் சொல்லிட்டு அந்த பயணம் ஆரம்பிக்கிறார். அப்போ இது என்ன பெரிய அதிசயம், நீ காலை அவர் தான் செய்யறாரு, இப்போ நான் செய்யல, இப்போ உனக்கு ஒரு வேலை தர்றேன் நீ செய்யின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னா இப்போ உள்ளங்கையில வந்து எண்ணெய் கிண்ணத்தை கொடுக்குறார் நாரதர் கையில. இதை நீங்க உலகமும் சுத்திட்டு வாங்க அப்படிங்கிறார். அப்ப அந்த உள்ளங்கையில எண்ணெய் கிண்ணத்தை வச்சதுல இருந்து உலகம் சுத்தி வர்ற வரைக்கும் ஒரு நாராயணாங்கிற மந்திரத்தை மறந்துட்டார். அவர் கவனம் பூரா எண்ணெய் கிண்ணத்துல தான் இருந்துச்சு, நாராயண மேல இல்லை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கவனங்கள் எங்க இருக்கிறதோ அவர்களுக்கு அவங்க தான் வந்து உம்பர் மேலார், தேவருக்கு மேலார் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கருத்துக்களை சொல்ல வந்த கேட்ட நீங்க எல்லாருமே தேவருக்கு மேலானவர்கள், மிக அற்புதமானவங்க. நீங்க மட்டும், உங்களுக்கு மட்டும்தான் அது கிடைச்சிருக்கு. இந்த கருத்துக்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு நினைக்கக்கூடாது. 4 பேர் வந்தா 4 பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கு மட்டும் அந்த கருத்துக்கள் கிடைச்சிருக்கு. சாதாரண கருத்துக்கள் இன்னைக்கு வந்து பேசின ஒவ்வொரு விஷயங்களும் முத்து முத்தான விஷயங்கள், தெளிவான விஷயங்கள். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த துலா ராசிக்காரங்களை வந்து சிவபெருமான் தேடி வருவார். மற்ற எந்த அங்க நீசம்னா என்ன, தேடி வருதல். நீசம்னா அதானே, ஒவ்வொரு பாணி ஒவ்வொரு பாணியில் இருக்கு. நம்ம ஒரு பாணின்னு சொல்லணும் அப்படின்னா தேடி வருதல், இறங்கி வருதல். ஒரு நீசம்னா என்ன, இறங்கி வருது. அப்ப சிவபெருமானே இறங்கி நீசத்தனமா இறங்கி வந்து துளாராசிக்காரங்கிட்ட வந்து நிப்பார். துளாராசிக்காரங்க சிவபெருமான்கிட்ட இப்படி நிப்பாங்க, நண்பரா நிப்பாங்க. எப்படி நிப்பாங்க? நண்பர்களாக நிப்பாங்க. சிவபெருமான் மட்டும்தான் துளாராசிக்கு வந்து நண்பரா நிக்கிறார்.
நான் துளாராசி சார்.
துளாராசிக்கு
நான் காலகலேஷன் தான்.
சிறப்பு நண்பரா நிற்பாங்க. அப்ப நண்பரா நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம்னா துளாராசிக்காரருக்கு தான் வந்து தன் மகனாக இருக்கக்கூடிய விநாயகரையும் முருகனையும் அடமானம் வச்சு காசு தர்றாங்க. துளாராசிக்கார் தன் எல்லையை தாண்டி போறாரு, அந்த இடத்துல நம்ம இடத்துக்கு வரலையேன்னு சொன்ன உடனே சுவாமி வந்து திருடன் மாதிரி வேடம் போட்டு போய் அவருடைய இதெல்லாம் புடுங்கிட்டு வர்றாரு. உடனே அங்க போய் நின்று அவர் போய் தன் இடத்துல பாட வைக்க வர்ற வைக்கிறாங்க. துளாராசிக்காரருக்கு யாருக்குமே வந்து கைலாயத்துல இருந்து யானை வரல, எந்த அழைப்பும் வரல, அவங்க அவங்க ஜோதியாகி சுவாமிகிட்ட போய் கலக்கிறாங்க. துளாராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த கைலாயத்துல இருந்து கீழே வந்து அந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய 2000 தந்தம் உள்ள வெள்ளை யானை வந்து அவர் ஏத்திட்டு போகுது. மற்ற எந்த ராசிக்கும் அந்த அமைப்பு கிடைக்கல. ஏன்னா இறைவனோடு இணைந்து இருக்கக்கூடிய நம்ம ராசி பலவோடு சேர்ந்து கலந்து பேசணுங்கிறதுக்காக பேச, நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு வகையில பேசுறோம், நம்ம ஒரு வகையில உங்களுக்கு சொல்லணுமே அப்படிங்கறதுக்காக சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. 2000 தந்தங்கள் கொண்டது ஐராவத யானை. இந்திரனுக்குள்ள யானை தந்தம் வந்து 4 யானை, 4 4 தந்தம் உள்ளது வெள்ளை யானை. சிவபெருமானுக்கு மட்டும்தான் 2000 தந்தம் கொண்ட யானை. அதுல வந்து சிவபெருமானும் அவங்க இவங்களை தவிர்த்து யாரும் ஏறதுக்கு அனுமதி இல்லை. இவரை மட்டும் வன்தொன்றை மட்டும் ஏத்திட்டு வர்றாங்க, கீழ இருந்து மேலே ஏத்திட்டு வர்றாங்க. அந்த எப்படி என்னை வந்து கூட்டி போனாங்க, சிவபெருமான் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது எல்லாமே இது யாருன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படிங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாயன்மார். அந்த நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானே தான் அவர், சுந்தரமூர்த்தி நாயன்மார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதுகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவிநாசி அப்பர் கோயில்கிட்ட திருமுருகன் பூண்டின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த திருமுருகன் கோயில் போகும்போது பார்த்தோம்னா அந்த கோயிலை போய் சாமியை பார்க்காம அப்படி போறாரு. அவர் போகும்போது நம்ம எல்லைக்கு வந்துட்டு போகணுமேங்கிறதுக்காக தன்னுடைய திருடன் மாதிரி வேஷம் போட்டு போய், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கொள்ளர் அப்படின்னு ஐயா சொல்லிட்டு இருந்தாரு, அந்த மாதிரி கொள்ளன் வேஷம் போட்டு போய் கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாரு. சுந்தரட்ட இருக்கக்கூடிய ஆபரணங்கள் நகையெல்லாம் கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாரு. அப்ப நேரம் இங்க யாரு எந்த இடத்துல யாரு பாக்குறேன் யாருன்னு உடனே டக்குன்னு திரும்ப முடியும் சுவாமி இருக்காரு, முருகன்ட்ட அங்க சுவாமிகிட்ட போய் பாக்குறாரு, பாடுறாரு. எல்லை காப்பது உன் கடன் அல்லவோ எத்துக்கு இருந்தீர் எம்பெருமானே அப்படிங்கிறார். எப்படிங்கிறார்? சட்டை பிடிச்சி கேட்கறது யாரு தெரியுங்களா? நீதியடா, நேர்மையடா, நியாயமடா அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்க தான். சிவபெருமான்கிட்ட போய் கேட்கிறார், எல்லை காப்பது உன் கடனல்லவோ எத்துக்கிருந்தீர் எம்பெருமானேன்னு சொல்லி அப்படியே சாமி அப்படி இதா கேட்கிறார். அப்ப சாமி தோன்றி, அப்பா நீ இந்த பக்கம் வந்த, என் இடத்துக்கு நீ வரல, நீங்க வரணுங்கிற காரணத்தை முன்னிட்டு தான் இங்க நாங்க ஏற்ப இந்த திருவிழா செஞ்சேன்னு சொல்லி சாமி சொல்றாரு. அது போல நம்ம கரூர் பக்கத்துல வெஞ்சமான் கூடல்னு சொல்லி வேடுவ மன்னன் ஆட்சி சாஞ்ச இடம் ஒண்ணு இருக்கு. அந்த வெஞ்சமான் கூடலூர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து விகிருதி கல்யாண விகிருதீஸ்வரர்னு சொல்லி சாமி அற்புதமான சுவாமி. அங்க கொங்கு நாட்டு தலத்துல 2வது தலம். அங்க வந்து சுந்தரர் வந்து அங்க போய் அங்க சுவாமிகிட்ட பணம் கேட்கிறாரு. சுவாமி பணம் இல்லைங்கிறார். என்கிட்ட இல்லைங்கிறார். உன்கிட்ட பணம் இல்லைன்னா என்ன, உன் பிள்ளைகளை அடமானம் வச்சு காசு கொடு.
சிவபெருமான்கிட்ட மட்டும் அவங்க மனமுருகி போய் அவங்க தெளிவா நின்னாங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு கிடைக்காத பொக்கிஷமே கிடையாது, அனைத்துமே கிடைக்கும். துளாராசிக்காரங்களுக்கு சிவபெருமான்கிட்ட கிடைக்காதே கிடையாது. வரலாறை எடுங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கும். நம்ம ராசியில 11வது ராசியா வருது, ஜெய ராசி, வெற்றி ராசி. நட்சத்திரத்துல எடுத்துக்கங்க, சிவபெருமான் எடுத்தோம்னா திருவாரூர் நட்சத்திரம் கொண்டு போறோம். சித்திரைக்கு 20, சுவாதிக்கு 19, விசாகம் 18 வந்தாலும் விசாகத்தை கொடுத்தது யாரு? சிவபெருமான். தன் நெற்றிக்கண்களிலே 6 பொறியாக விசாகத்தை தான் அவர் தர்றார். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான நம்ம எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் சரி, இப்ப ஐயா சொல்ற மாதிரி ஒவ்வொரு பாதகத்தையும் சாதகத்தையும் தெளிவாக தெரிஞ்சு ஒரு கோயிலுக்கு போகலாம் போக வேண்டாங்கிறத நம்ம அழகா சொல்லணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் சொல்லி அடியான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். அது போல பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சமீபத்தில் ஒரு ஜாதகம் வந்துச்சுங்க, பார்த்தேன். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அங்கே இருக்கட்டும், அங்கே வச்சுக்கிறேன். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம் வந்து விருட்சக லக்கணம். இந்த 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 ஜாதகத்துக்கு சுருக்கமாக சொல்லிடுவோம், ரொம்ப போட்டு எழுதிட்டு இருக்க வேண்டாம். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை உள்ள ஒரு ஜாதகம். முட்டிக்கு கீழே முட்டி வந்து மேலே ஏறிக்கிச்சு, அவங்களுக்கு கீழே இதாகல. அதுக்கப்புறம் 3 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து அப்படியே கொஞ்சம் இந்த போலியோ அட்டாக் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் ரொம்ப சுருங்கிருச்சு. இப்போ இந்த ஜாதகம் வந்து இப்போ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. நாங்கள் இங்கே போனோம்னா அந்த இடம் எங்களுக்கு அந்த இது ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகம் வந்து இப்போ நீங்கள் போயிருக்க இடம் வந்து சரியான இடம். இந்த எங்கெங்கே பார்த்துருக்காங்கன்னா இவங்க வந்து ஓரளவுக்கு வசதி படைச்சவங்க, உலக நாடுகள் முழுவதும் எங்கே சொன்னாலும் அங்கே போயிடுறாங்க. எங்கேங்க உலக நாடுகள் முழுவதும் எங்கே சொன்னாலும் போயிடுறாங்க. அந்த கட்டத்தில் போயிருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நாசால வந்து ஒரு ஆராய்ச்சியாளரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மும்பை போங்க அப்படின்ட்டு இருக்காங்க. மும்பையில் வந்து எனக்கு சிசின்னு இருக்கான், அவங்ககிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தரேன்னு அங்கே போய் சொல்லியிருக்காங்க. அங்கே போனோடனே என்ன சொல்றாங்க, நான் பழனியில் எனக்கு சிசின்னு இருக்காரு, நீங்கள் அங்கே போய் பாருங்க, அவரு என்னுடைய தான் சொல்லிட்டு அவங்க இவங்க வந்து ஒரு டாக்டர் கிடையாது, ஆனால் ஆராய்ச்சியாளர், சித்தா அந்த ஆயுர்வேதா சம்பந்தமானதை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த போய் அங்கே போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கரெக்டாக அவர் வெளிநாடு போயிட்டார், ஒரு ராஜ சம்பந்தம் வெளிநாடு போயிட்டாரு. அங்கே ஒரு 4 வாரம் கழிச்சு தான் வருவார் அப்படின்ட்டாங்க. 4 வாரம் கழிச்சு வர்றாங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுங்கன்னு அங்கே ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கும்போது பார்த்தோம்னா அங்கே ஒரு அடியார் வீடு. இந்த கிரகங்கள்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அடியார் வீட்டில் தங்குறாங்க. தங்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த அடியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு 6 வாரம் வந்து முருகனுக்கு விளக்கு போடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கும், அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த 6 வாரம் வந்து முருகனுக்கு விளக்கு போட ஆரம்பிக்கிறாங்க. 4வது வாரம் கரெக்டாக அவர் வந்துடுறாரு. வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து தொட்டு பார்த்து இது பண்ணுறாரு, பிடிக்கிறாரு. அதுக்கு முன்னே ஒரு அதிசயம் நடக்கிறது நடக்குன்னா, அந்த நவபாசானத்தில் நடக்கக்கூடிய அந்த பாலபிஷேகத்தினுடைய அந்த பால் வந்து தினசரி வந்து அந்த பொண்ணுக்கு தினமும் இரவு கிடைக்குது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அடியார் அமைப்புனால அது ரொம்ப ஈஸியாக கிடைக்காதும்பாங்க. அது அவங்க தினசரி அந்த பொண்ணுக்கு போய் சேருது. அப்போ அந்த பொண்ணுக்கு போய் சேரும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அதை தினம் குடிச்சிட்டு இருக்கு. கரெக்டாக 4வது வாரம் விளக்கு போடுறாங்க. அவர் டாக்டர் வந்துடுறாரு. தொட்டு மண் டக்குன்னு முட்டி இறங்கிடுது, பழைய நல்ல நிலைக்கு வந்துடுது. அந்த முருகப்பெருமான் அருள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து யோகம் பார்த்தீங்கன்னா பிராமி யோகம். பிராமி யோகத்தினுடைய யோகாதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகன். இப்போ இங்கே இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் கரெக்டாக வந்து முருகன் வந்து அந்த இதில் வந்து சித்திர நட்சத்திரத்தில் அவர் இருக்கிறார். சித்திர நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கு. அப்போ செவ்வாய் லக்கணத்து 12 தன் 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்தின் என்கிட்ட வந்து பார்க்கும்போது என்கிட்ட டக்குன்னு பார்த்தோன்னு என் மனசுல பட்டுச்சு. டக்குன்னு கேட்டால் அந்த 11ஆம் அதிபதியான புதன் வந்து அந்த செவ்வாய் மேலே கேட்டால் போறார். எப்படிங்க? 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி மேலே போறார், அப்படியே போறார். பொண்ணு பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட பார்த்தோன்னே சரி 11 6ஆம் அதிபதி மேலே போறாரு, இந்த நோய் குணமாகும், சிறப்பாக நடக்கும், நல்லா நடக்கும். வேற ஏதாவது பரிகாரம் செய்யணுமா? ஒன்றும் பரிகாரம் செய்ய வேண்டாங்க, நீங்க தினசரி பண்றதை பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ நீங்கள் என்ன பால் கொடுக்குறாங்களா, முருகன் பால், இதை கொடுங்க, செய்யுங்க. வேணா ஒன்றே ஒன்று செய்யுங்க. சித்திரை நட்சத்திரம் என்பது வில்வ மரம். அந்த வில்வ இலையை வந்து தினசரி முருகனுக்கு நைட்டு இப்போ அர்ச்சாமத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து இரவு வந்து அந்த தண்ணியில் ஒரு 5 இலையை வந்து இதில் போட்டு அந்த இலையை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்தீங்கன்னா இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சரி ரைட் ஓகே. இதில் வந்து இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு விதிகள் பார்த்துக்குவோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம அங்கே நடக்குது, அந்த நோய் அதிகமாகுது அப்படின்னா அங்கே வந்து 6 8 12 அப்புறம் வந்து பார்த்தா பாதகாதிபதி இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்டா தான் அதை வலுவாக இருக்கும். இந்த விதிகள் எல்லாமே இதில் கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்க தசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு தசை நடந்துருக்குது. குரு தசை. இப்போ இந்த குரு தசை முடியும் போது அங்கே இருக்கிறாங்க. இருந்தாலும் குரு வந்து கரெக்டாக அந்த இடத்த பார்க்குறாரு. எங்கே பார்க்குறாரு? 12ஆம் இடத்த பார்க்குறாரு. குரு பகவானாக இருந்து முருகன் இருந்து முருகன் அருள்ல 8 அப்படிங்கிறது அமானுஷம், 11ங்கிறது வெற்றி. அமானுஷ ரீதியாக முருகன் வந்து அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த குழந்தைக்கு கால் சரியாயிட்டு வந்துட்டு இருக்குது, நல்லா நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த காவேரி ஐயா அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அந்த பஞ்சாங்க ஞானம் வேணும், பஞ்சாங்கம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஜோதிடம் எல்லாமே வந்து பார்த்தோம்னா பஞ்ச அங்கத்தை சேர்ந்தது தான். அப்ப அந்த நம்ம trichy யில வந்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாங்கத்தினுடைய அற்புதமான கோயில், பஞ்சாங்க ஞானம் நல்லா கிடைக்கக்கூடிய கோயில் வந்து பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில், உறையூர்ல இருக்கக்கூடிய பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில். இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பஞ்சாங்க சித்தி நல்லா கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
ஏற்கனவே சொன்னது போல ஜோதிடம் மட்டுமல்ல, எல்லாம் கலந்த ஒரு கலவை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏறக்குறைய எல்லாரும் அதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியா இருந்ததா? இதிலே தெரியுது சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லி. ஆக ஐயாவை மதிப்பு செய்யும் விதமாக சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஜோரா ஒரு தடவை கை தட்டலாமே. ஐயா, அங்க பாருங்க.